வணக்கம் டெய்லி ஆரோஸ்கோப் சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதைக்கானது அஸ்டோரன் ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரர்களுக்கு எத்தவையோ ஒரு மாதமாக இருக்கிறது கோச்சார அமைப்புகள் எப்படி இருக்கிறது ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கிறதுங்கறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடித்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்ப பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் நீடித்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சனி எட்டாம் இடத்துல இருக்கிறார் குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து அஸ்தம சனியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார் எட்டாம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்துல ராகு மூன்றாம் இடத்துல கேது நீடித்திருக்கிறார் சோ ஆண்டு கிரகத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துலயே இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார் சோ கடகராசிக்காரர்களுக்கு அந்த அஷ்டமிசனி நடக்கும் பொழுது பன்னெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்கு பார்க்கும் பொழுது அதே சமயத்துல கொஞ்சம் மூன்றாம் இடம்ங்கிற இதையும் பார்க்கும் பொழுது கொஞ்சம் சில விஷயங்கள் நம்ம தேடுதலாவே இருக்க தவிர ஒன்றும் கைக்கு வந்த பாடு இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்பு தான் இருக்கு ஏன்னா பார்த்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் இல்லை பட் இருந்தாலும் குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற முயற்சி ஸ்தானத்தை பார்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லாவே இந்த மே மாசத்துல இருந்து அஸ்தமசனியை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு தைரியமும் விரியமும் வந்து கடகராசிக்கு இருக்குது வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் அத்தகைய ஒரு அமைப்புல பாத்தீங்கன்னா புதன் அப்படிங்கிற ஒரு ராசியிலிருந்து ஒரு நாலு நாள் செப்டம்பர் நாலாம் தேதி சிம்மத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு அதே சமயத்துல செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெற்று கேதுவோட சேர்றார் அதே சமயத்தில் சுக்கரன் பாதுங்க செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நாலாம் இடத்துல நல்ல ஒரு இடத்துக்கு வரார் ஸோ இடம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல யோக பலன்களும் உண்டு ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பிரச்சனையோட பிரச்சனையா ஒரு வீடு வாங்குறது ஒரு இடத்தை புதுப்பிக்கிறது ஒரு வாகனத்தை புதுப்பிக்கிறது கொஞ்சம் வந்து கம்ஃபோர்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் கொளாறு இருக்குன்னா கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு ஏன்னா நாலாம் இடத்துலயே சுக்ரன் வந்து ஆட்சி பலம் பெறுவது பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும் எப்பவுமே ஒரு சுபகிரகம் வந்து ஒரு ஒரு ராசிக்குள்ள வருதுன்னா அது நல்ல ஒரு விஷயத்தை அந்த ராசிக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது சோ மாதத்தின் கடைசி ரெண்டு வாரங்கள் வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய என்னதான் சனி நடந்தாலும் சில விஷயங்கள் அப்பப்போ நமக்கு ஒரு சின்ன ஒரு முன்னேற்றமும் சின்ன ஒரு ஒரு பூர்த்தி அடையக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடைக்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதத்தின் செகண்ட் ஆஃப் கொஞ்சம் இருக்குங்க அதே சமயத்துல சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலன் இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு போகிறார் குரு பார்வை பெறுகிறார் தவறில்லை ஸோ அதுவும் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதான் சோ பொதுவா பார்க்கும் பொழுது என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் சனி இருந்தாலும் ஓரளவுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அதை எப்படி சமாளிக்கக்கூடாமங்கிற அமைப்புக்கு வந்து குரு பதினொன்னாம் இடத்துக்கு வந்து சில நிவர்த்தியை கொடுத்துட்டு ஹோப்பும் தைரியத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துல இருந்து அஸ்தமசனிலிருந்து வந்துருவோம் நாம மீண்டும் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்குள்ள போயிடுவோங்கிற ஒரு அமைப்பு இப்பவே கொஞ்சம் ஓரளவுக்கு காட்டாமச்சிருச்சுங்க ஸோ பயப்பட வேண்டியதில்லை உடல் உபாதைகள் விஷயத்த மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் எட்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஆப்ரேஷன் பண்றது இது மாதிரி விஷயங்கள் பல வருடங்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த வருஷம் தான் நம்ம வந்து தீர்த்துக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு பன்னெண்டாம் இடத்துல இல்லை இருக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய ப்ரோக்ரஸும் ஒரு அஷ்டம சனியை தாண்டி ஒரு பலனை பெற்று அதுலருந்து மீண்டுவதற்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் ஒரு அஞ்சாறு மாசத்துல இருந்து நம்ம கொஞ்சம் மீண்டு வந்து ஓரளவுக்கு பழையமான ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலைக்கு வந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான ஒரு என்ன ஆகும் ஏதாவும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயங்கள் கொஞ்சம் நீடித்திருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக பன்னெண்டு இருக்கிறார் இருந்தாலும் குரு வந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் ஓரளவுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரெடி ஆகக்கூடிய ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்திலே வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ மன தைரியமும் வீரத்தை காட்டிலும் விவேகத்தோட கடகராசிக்காரர்கள் வந்து இருக்கணும் அதுக்கு செப்டம்பர் மாதமும் விதி விலக்கு இல்லை அப்படிங்கிறத நாம பாத்துக்கணும் அதே சமயத்துல ஒரு இள வைத்தியினர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு புதுசாக வேலைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அவங்க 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 தகவல் தொடர்பு கொடுக்கிற விஷயத்துல ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்கல எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும் திடீர்னு மிஸ்கம்யூனிகேட் ஆகிய சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா புதனே பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து அந்த ரைட்டிங் டாக்குமெண்டேஷன் ஈமெயில் அதுவே எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தேவைப்படுது ஏன்னா மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொடர்பு பேச்சு திறமை அந்த அந்த தகவல் தொடர்பு வீட்டிலயே பார்த்தீங்கன்னா ஒரு கேதுவோட சம்மந்தப்படும் போது கொஞ்சம் கிளாரிட்டோட பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம முக்கியம் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை செப்டம்பர் மாதம் செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தும் ஒரு பாலைவனத்தில் ஒரு சோலைவனங்கிற மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்கு கண்டிப்பாக இருக்குது குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது என்னதான் ஒரு பிரச்சனைகள் எது போனாலும் ஓரளவுக்கு தீர்க்கக்கூடிய பலமும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் கண்டிப்பாக உண்டு செப்டம்பர் மாதம் வந்து ஓரளவுக்கு அசும சனியை தாக்கி பிடிப்பிச்சு அடுத்து வரக்கூடிய மாதத்தில் வந்து ஓரளவுக்கு மீண்டும் மேலே வரக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது அதே சமயத்தில் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வீட்டு இல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் செஞ்சு செஞ்சுக்கிறது கொஞ்சம் ஆடை அலங்காரங்கள் அது மாதிரி சில சுப செலவுகள் செய்கிறது ஜுவல்ஸ் வாங்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாம் ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான ஒரு நல்ல மாதமாக தான் இந்த அஸ்தமசனி நடக்கும் போதிலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரர்கள் இருக்குது என்று அறியப்பட வேண்டும் இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போது ஜென்ம ஜாதகத்தை என்ன தசாபுக்திகள் போது வச்சு தான் துள்ளி மாளம் பலன்கள் எடுக்க முடியும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்